ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நம்மளுடைய சேனலில் டிஎன்பிஎஸ்சி group four V A O exam ஓரியன்டாக objective type question with answers தான் பார்த்துட்ருக்கோம். நம்மளுடைய சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து சார்பெழுத்துக்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். கேள்வி பதினொன்று, தனித்து இயங்கி முதன்மை பெற்று வழங்கும் எழுத்துக்கள் எது? தனித்து இயங்கி முதன்மை பெற்று வழங்கும் எழுத்துக்கள் பதினொன்றுக்கான பதில் ஆப்ஷன் ஏ முதலெழுத்துக்கள். பதினொன்றுக்கான பதில் ஆப்ஷன் ஏ முதலெழுத்துக்கள் தான் கரெக்டு. கேள்வி பன்னிரெண்டு, ஆயுதம் டேஷ் எழுத்து வகையை சார்ந்தது. ஆயுதம் எந்த எழுத்து வகையை சார்ந்தது? சார்பெழுத்து வகையை சார்ந்தது. பன்னிரெண்டுக்கான பதில் ஆப்ஷன் சி சார்பெழுத்து. கேள்வி பதிமூன்று, மெய்யெழுத்துக்களுடைய எண்ணிக்கை எத்தனை? மெய்யெழுத்துக்களுடைய எண்ணிக்கை பதினெட்டு. பதிமூணுக்கான பதில் ஆப்ஷன் சி பதினெட்டு. கேள்வி பதினான்கு, உயிரளபடை ஒற்றளபடை குற்றியலுகரம் அப்படின்னு சொல்கிறது என்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது பதினாலுக்கான பதில் ஆப்ஷன் சி சார்பெழுத்துக்கள். இது எல்லாமே, அதாவது உயிரளபடை ஒற்றளபடை குற்றியலுகரம் இது எல்லாமே சார்பெழுத்துக்கள் வகையை சார்ந்தது. கேள்வி பதினைந்து, கீழ்கண்டவற்றில் எது சார்பெழுத்தில் அடங்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது பதினைந்துக்கான பதில் குற்றியலிகரம் குற்றியலுகரம் ஒற்றளபடை இது எல்லாமே சார்பெழுத்துக்களில் வரும். கேள்வி பதினாறு, முதல் எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை? முதல் எழுத்துக்கள் மொத்தம் பதினாறுக்கான பதில் ஆப்ஷன் பி முப்பது. கேள்வி பதினேழு, கீழ்கண்டவற்றில் சார்பெழுத்து எது? கீழ்கண்டவற்றில் சார்பெழுத்து ஆயுதம்தான் சார்பெழுத்து. பதினேழுக்கான பதில் ஆப்ஷன் சி ஆயுதம். கேள்வி பதினெட்டு, முதலெழுத்துக்களை சார்ந்து வருகின்ற எழுத்துக்களுக்கு என்ன பேர்? முதலெழுத்துக்களை சார்ந்து வருகின்ற எழுத்துக்களை நம்ம என்ன சொல்லி அழைப்போம் அப்படின்னு பார்க்கும் பொழுது சார்பெழுத்துக்கள் அப்படின்னு சொல்லுவோம். பதினெட்டுக்கான பதில் ஆப்ஷன் ஏ சார்பெழுத்து. கேள்வி பத்தொன்பது, சார்பெழுத்துக்கள் மொத்தனை எத்தனை? சார்பெழுத்துக்கள் மொத்தனை பத்து. பத்தொன்பதுக்கான பதில் ஆப்ஷன் டி பத்து. கேள்வி இருபது, ஐகார குறுக்கம் அவுர குறுக்கம் அப்படின்னு சொல்கிறது எந்த வகையை சேர்ந்தது? ஐகார குறுக்கம் ஔகார குறுக்கம் அப்படிங்கிறது சார்பெழுத்துக்கள் வகையை சேர்ந்தது. இருபதுக்கான பதில் ஆப்ஷன் டி சார்பெழுத்துக்கள். இதோட இன்னைக்கான objective type question with answers இலக்கண பகுதியில் பார்த்துருக்கோம்.